கழுதை குண்டு தம்பி, எல்லைக்கு போப்பா.
ஏத்தி விடியா. மணி மணி.
உறுப்பு அழகுடா, சூப்பர் மாடியா.
வந்து என்ன
அட, எல்லாம் ஒரு ப்ளீஸ்.
பேர் சொல்லாத, பேர் சொல்லாத.
அற்புதமான மாடு மாடு.
வெளில போனா பேர் சொல்ல மாட்டேன், பிரைஸ் இல்ல. இந்த மாடு இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
மாடு எதுக்கு? பிரைஸ் இல்ல.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
அட, போனேன், வெளில போனேன்.
எல்லாம் வெளில போனாங்க, பிரைஸ் இல்ல, போங்க.
கழுதை குண்டு தம்பி, எல்லைக்கு போப்பா.
ஏய் தம்பி, தம்பி.
19 தம்பி, 19. சந்தியாக மகாராஜ ராஜேந்திர மூர்த்தி வந்த மாட்டா. கருணாநிதி ராஜேந்திர மூர்த்தி வந்த மாடு.
நம்பர் 19, நீ சண்டை போட்டு.
ஒரு ஆனா எனக்கு கொஞ்சம் கோச்சியாம போனேன். நம்ம சிஎம்.